அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் கொள்கை பரப்பு செயலாளர்கள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப பாசனினுடைய கலந்தாய்வில் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் மாணவர் பாசறைக்கு தனியாக மகளிர் பாசறைக்கு தனியாக இளைஞர் பாசறைக்கும் தனியாக கலந்தாய்வை நடத்திய அண்ணன் சீமான் அவர்கள் கொள்கை செயலாளர்களையும் தகவல் தொழில்நுட்பத்தையும் இணைத்து நடத்தியிருக்கிறார் கொள்கை செயலாளர்கள் தகவலை தத்துவத்தை மக்களுக்கு கடத்துகிறார்கள் தகவல் தொழில்நுட்பம் கொள்கையை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது ரெண்டும் கிட்டத்தட்ட அண்ணன் ஜெய்சலன் குறிப்பிட்டது போல ஒரு படையினுடைய ரெண்டு பிரிவுகள் தான் அண்ணன் வந்து இப்போ அந்த பொறுப்பாளருடைய அறிவிப்புலாம் கொடுத்து கொடுக்கும் சொன்னாங்க முதல்ல நான் மாணவர் பாசறை மகளிர் பாசறை இளைஞர் பாசறை பாத்துறேன் கடைசியா கொள்கை பரப்பையும் தகவல் தொழில்நுட்பத்தையும் பாத்துறேன் எனக்கு புரியல எதுக்கு கடைசியா வைக்கணும் நம்ம தானே முதல்ல வைக்கணும் நம்ம தானே அதிக வேலை பார்க்குறோம் அப்படின்னு அதிக வேலை பாக்குறவர்களை ஏன் கடைசியா சந்திக்கிறாங்கன்னா தளபதிகளை தான் கடைசியா சந்திக்க முடியும் போர் வீரர்களை வந்து எப்பவும் பார்க்கலாம் தளபதியை தான் ஒரு தலைவன் கடைசியா பார்ப்பான் தளபதியில் தான் நாம எப்படி எந்த நுட்பத்துல எந்த யுக்தியில சண்டையை நிகழ்த்த போறோம் யாரை எதிர்த்து சண்டையை நிகழ்த்த போறோம் என்பதை தளபதியில் சொல்லுவான் அப்படி நாம் தமிழகத்துடைய தளபதியில் அத்தனை பேரும் நம்ம இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறோம் இந்த களம் நமக்கான களமாக மாற்ற மாற்றுவதை அந்த வேலையை அண்ணன் பாத்துக்குவார் அது நாம பாத்துக்க தேவை நாம செய்யறது ரெண்டே ரெண்டு வேலை தான் பிப்ரவரி இருபத்தி ஒன்னு திருச்சி நடக்கூடிய மாநாடு மாநாட்டிற்காக இந்த சவுண்ட் சர்வீஸ்னு சொல்லுவாங்க இல்லையா அவங்ககிட்ட ஒப்பந்தம் போடுறதுக்கு கேட்டோம் நாம நினைச்சிட்டோம் சரி நம்ம ஏற்கனவே நிறைய மாநாடு நடந்திருக்கோம் அது மாதிரி நம்ம ஒரு மாநாடு நடத்த போறோம் பிரம்மாண்டமான மாநாடு நம்ம சொன்னா கூட இது மாதிரி மாநாடு நடந்திருக்கும் அப்படின்னு நினைச்சோம் அந்த அந்த சவுண்ட் சர்வீஸ் ஆள் அந்த உரிமையாளர் சொல்றாரு தமிழ்நாட்டுல கடந்த இருபத்தி அஞ்சு ஆண்டுகள்ல ரெண்டு லட்சம் சேர் கட்ட ஒரே ஒரு கட்சி அது நாம் தமிழ் கட்சி மட்டும்தான் என்னங்க சொல்றீங்க இதுவரைக்கும் இப்படி ஒரு பிரம்மாண்டமான மாநாடு இதுவரைக்கும் திட்டமிட்டதே கிடையாது உண்மையிலே கிடையாதா உண்மையிலே கிடையாது விக்கிரவாண்டி மதுரை எல்லாம் பிரம்மாண்டம்னு சொன்னாங்க சொன்னாங்க ஆனா அங்க அதிகபட்சமாக போட்ட நாற்காலி எண்பதாயிரம் நாற்காலி தான் சொல்லிக்கிட்டது பத்து லட்சம் பேர் கூடுனாங்க இருபது லட்சம் பேர் கூடுனாங்க அப்படின்னு சொன்னாங்களே ஒழிய கூடல கூடுனாங்களா இல்லையா இருக்கை போடல அப்போ ரெண்டு லட்சம் நாற்காலி ரெண்டு லட்சம் நாற்காலி திருச்சி மதுரை திருநெல்வேலி எங்கேயுமே இல்ல தமிழ்நாடு முழுக்க திரட்டி கொண்டு வந்தாதான் அந்த நாற்காலியை போட முடியும் நாங்க அண்ணன் கேட்டோம் நாற்காலியை குறைச்சிடும் ஒன்னிய குறைச்சிடும் முதல்ல ரெண்டு லட்சம் நாற்காலி போதாதுடா குடும்பம் குடும்பமாக இந்த இடத்துல கூட இருக்கிறா பத்து லட்சம் பேரை அந்த இடத்துல திரட்டி காட்டணும் என்பதில் அண்ணன் சீமான் உறுதியா இருக்காரு நாம தளபதிகளை என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதா இப்ப இருக்கிற கேள்வி இப்போ கூட்டம் கூடிரும் அது பேரறிவிப்புகளை தகவல் தொழில்நுட்பம் ஒரு பக்கம் கட்சிக்காரங்க ஒரு பக்கம் அறிவிப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம் எங்க ஊர் வீராணத்திலிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேரை கூட்டு கொண்டு வருது என்னுடைய பொறுப்பு ஐம்பது பஸ் ஒரு பஸ்ஸுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அது சாட்டையினுடைய வருமானத்திலிருந்து நான் என் ஊருக்கு கொடுக்குறேன் அதான் என்னுடைய தேர்தல் செலவு முதல் செலவு ஐம்பது பஸ்ல வர்றோம் ஐம்பது பஸ் வீரானம்னு போட்டு வீராணம்னு போட்டு ஐம்பது பஸ் வரும் ஐம்பது பஸ் வரணும்னா நீங்க கச்சை விட்டு நீக்கிங்க வரணும் அதே போல இழுப்பை குளம் என் மாப்பிள்ள சுந்தர் தலைமையில இழுப்பு இருந்து பஸ் வரும் கருங்குளம் சேரங்குளம் தாகங்குளம் புளியங்குளம் வேப்பங்குளம் பேய்குளம் சாட்டாங்குளம் என்று சிறுவேகண்டன் தொகுதியில இருந்து பஸ் வரும் தனித்தனி பூர் போர் போட்டு மொத்தம் அந்த கூட்டத்தில் குவைந்த போறதா சிறுவேகண்டன் தொகுதி தான் கிடையாது தென்காசி தொகுதியில் தென்காசி தொகுதியில் கிளை வாரியாக பேருந்த போறோம் அப்படி நாம எல்லாரும் உறுதி எடுக்கணும் எங்க உங்க ஊர்ல இருந்து நீங்க உங்க ஊர் சொந்தக்காரன் இப்ப கல்யாண வீடு வருது நடக்குது ஒரு ஒரு பால் காட்சி வீடு பண்றீங்க இல்ல பிள்ளை சடங்காயிருச்சு ஊர்ல இருந்து என்ன பண்ணுவீங்க டிக்கெட் புக் பண்ணி ட்ரெயின்ல வர வைப்பீங்க தாமிரத்துல இருந்து இல்ல வந்து எக்மோர்ல இருந்து ஒரு வண்டி அமைச்சு கூப்பிடுவீங்க அதே மாதிரி நீங்க பிள்ளை சடங்குக்கு கூப்பிடுற மாதிரி பால் காட்சி கூப்பிடுற மாதிரி கல்யாணத்துக்கு கூப்பிடுற மாதிரி ஒரு பேருந்து இப்ப சுனந்தா இருக்காங்கன்னா சுனந்தா சேலத்துல மாமியார் வீடு அந்த அவங்க மாமியார் கோவையா கோவை சொந்த ஊர் சேலம் தானே சேலத்துல சொந்தக்காரங்கள கூப்பிட்டு வரணும் இங்க தகவல் தொழில்நுட்பத்துல வேலை பாக்குறோம் நாங்க வீடியோ போடுறோம் அதெல்லாம் வேலை கிடையாது ஊர்ல இருந்து பஸ் வரணும் ஊர்ல இருந்து பஸ் வரலன்னா மாநாட்டு திறனுக்குள்ள வர முடியாது

தொன்றாம்பட்டு தொன்றாம்பட்டுல இருந்து துருவனுடைய பஸ் வரணும் இது துவன்ல கட்சிக்காக செய்யற வேலை மேடையில பேசுறது வேற வேலை கட்சி பணி என்பது அதுதான் பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு ஏக்கர் பேருந்து நிறுத்தருக்கு மற்றும் தயாயர் படுத்திருக்கோம் எழுபத்தி நாலு ஏக்கர் பேருந்து நிறுத்த தென் மாவட்டத்துல வரக்கூடிய பேருந்துக்கு எழுவத்தி நாலு ஏக்கரு

மாநாட்டு நடந்ததுக்கு திட்டமிட்டாச்சு ஒரு ஆறரை மணி வரைக்கும் அண்ணன் சீமான் பரபரப்பா அந்த அந்த நாள்ல இந்த நாள் தான் பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க தம்பி இப்படி நடத்துக்க இந்த மேடை இதுல அப்படி போடுறோம் முப்பத்தி எட்டு பாக்ஸ் ஒரு பாக்ஸ் கிட்ட ஐயாயிரம் பேர் அதுக்குள்ள என் தொகுதியை பிரிச்சிடும் பரபரப்பா இருக்க சரண மாநாட்டு திரு வந்து தமிழ் என்ன இருக்காங்க இந்த பக்கம் வந்து நம்ம வள்ளுவர் இருக்காரு அது சரண எல்லாம் எழுதியாச்சு கடைசி முடிச்ச உடனே இந்த ஒரு படத்துல முதலாளி ஐநூறு வடை போட்டேன் ஐநூறு தோசை போட்டேன்

நேத்தோ முன்னாலும் நடந்த மாநாட்டில் முன்னூறு கோடி வாங்கி கொண்டு கட்சிக்காரனை அடமான வைக்கிற கட்சிகளுக்கு மத்தியில் நான் கத்தி கத்தி செத்தாலும் கட்சி ஒரு கூட்டணி வைக்க மாட்டேன் என்னை நம்பி இருக்கிற என் தம்பி என் தமிழர்களை உலக தமிழர்களை ஏமாற்ற மாட்டேன் என்று அவருக்கு நாம என்ன செய்ய போறோம் கேள்வி ஒரே ஒரு ஊடகம் சொல்லுது விரக்தியில் தம்பிகள் சுதாரிக்காத சீமான் என்னாகும் நாம் கட்சி ஒரு ஒரு ஊடகம் நூறாண்டு கால பழமையான நடுநிலையை மட்டுமே பேச ஆத்தாட ஒரு ஊடகம் நான்காவது தூணை கூக்கி நிறுத்த வந்திருக்கிற அந்த ஊடகம் சொல்லுது எப்படி சொல்லுது நான் இந்த ஊடகத்தை ஏன்னா தலைவர் பிரபாகர் கொடுத்த ஆயிரம் கோடி ஜெயலலிதா கொடுத்த ஆயிரத்தி கோடி கலைஞர் கொடுத்த ஆயிரம் கோடி

அந்த ஊடகம் சொல்லுது அதே ஊடகம் மூணு மாசத்துக்கு முன்னாடி துப்பறிவாளன் அப்படின்னு அப்படி போட்டு சவரிசனை பார்த்து ஐம்பது கோடி வாங்கிட்டாரு போடிசி இப்ப ஐம்பது கோடி வாங்குனது உண்மையா சீமாண்டா காசு இல்லாது உண்மையா சீமாண்டா காசு இல்லங்கறதற்காக தம்பிக்கார தம்பிகள் எல்லாம் சோர் வடைஞ்சிட்டாங்க தமிழ்ல தம்பிகள் விரக்தில எங்க அண்ணன் கிட்ட காசு இல்லன்னா நாங்கள் உற்சாகமா இருக்கிறோம் ஏ யாடுமும் கையேंदாமல் எங்களை அடமான வைக்காமலே நிக்கிறார் என்பதை ஊடகம் உறுதிப்படுத்துது

இந்த எழுபது ஆண்டு கால தேர்தல் அரசியல் ஒரே ஒரு அரசியல் கட்சி மட்டும் தான் தனிச்சு நின்று மக்களுடைய நம்பிக்கை பெற முடியும் அப்படிங்கறத நிரூபிச்சிட்டோம் இதுவரைக்கும் நம்ம வந்து அரக்கணரை தாண்டிட்டோம் பாதி கிணறு தாண்டிட்டோம் இது ஒரு அரக்கணர் தான் இந்த அறக்கிணருக்கு பதினஞ்சு வருஷமாக அண்ணனோடு நின்று நாம இந்த அறக்கிணரை பாதிக்கிணரை தாண்ட நிக்க மாட்டோமா நாமை உழைப்பது எதற்காக நம் குடும்பத்தை வாழ வைக்க நம் பிள்ளைகளை வாழ வைக்க என் மகன் ரெண்டு பேர் இருக்கான் புலித் தேவன் இந்த ரெண்டு பேரும் நிம்மதியா வாழணும் நல்ல சந்தோஷ காட்டை சுவாசிக்கணும் நல்ல தமிழ் படிக்கணும் அப்படிங்கறத நாம உழைக்க நான் உழைக்கிறேன் அப்ப அவன் நல்லா வாழணும் அப்படின்னா அதுக்கு இந்த நிலத்துல ஒரு நல்ல அரசியல் தேவைப்படுது அந்த நல்ல அரசியலை செய்யற ஒரே தலைவன் நம் மன்னன் செந்தவன் சீமான் அவனுக்கு செய்யாம நான் அமீரா படம் ஆரம்பிச்சு கூட சொன்னேன் எங்க அண்ணன் வந்து கல்யாணத்தப்ப என்கிட்ட காசு இல்ல கல்யாணத்துக்கு மொய் வைக்க வெறும் மலர் மலர் மட்டும் பூங்கத்தை மட்டும் கொடுத்தோம் அன்னைக்கு காசு இல்ல அமீரா படம் எடுக்கிறாரு எங்க அண்ணன் எடுக்காரு நான் கொடுக்கலாம்னு சொல்லி முதல் படம் அஞ்சு லட்சம் நான் தான் கொடுத்தேன் அதே போல இன்னைக்கு சொல்றேன் இந்த மாதத்துடைய இந்த மூன்று மாதம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் இந்த மூன்று மாதம் வரக்கூடிய சாட்டை மொத்த வருமானத்தையும் நான் இந்த தேர்தல் கணத்துக்கு செலவு பண்ணுவேன் எவ்வளவு வருதுன்னு கேட்காதீங்க ஈடி வந்துடும்

எல்லாவையும் எட்டு பிடி இருபத்தி ரெண்டு எட்டு புடிக்கு எப்படிலாம் எட்டு நாடாளுமன்ற தேர்தல் மோடியா ராகுல் காந்தியா போட்டியில விழுந்து ஓட்டு இந்த தேர்தலில் நாம் இந்த மகச்சி வாக்கை எவனாலும் கிடைக்க முடியாது நீ வா தென் மாவட்டத்துல வந்து பாரு தென் மாவட்டத்துல நாம் இந்த மகர்ச்சி இந்த தேர்தலில் பல இடங்களில் சட்டமன்றத்தை வெளில போறது சத்தியம் நீங்க ஏங்க நீ நினைச்சிக்கிட்டீங்களா பெரியாரை திட்டத்துக்கான மாநாடு போடுறானு பெரியார திட்டத்துக்கு நாலு நாலு மாநாடு போட்டிருக்காங்க இந்த ஒரு மாசம் நாலு மாநாடு பெரியார திட்டத்துக்கு மாநாடு போட நீங்க நினைச்சிருக்கீங்க சத்தியமா இல்ல சீமான் வெல்ல போறான் என்பது அவருக்கு தெரிஞ்சிருச்சு திராவிட கும்பலுக்கு தெரிஞ்சிருச்சு வெல்ல போறான் கோட்டையை பிடிக்க போறான் மக்கள் மன்றத்திலே இந்த பொல புழக்கிறவன் சட்டமன்றம் போல என்ன ஆகும் திராவிட டவுசர் நினையும் அவன் டவுசரை போடுறதில்ல அது ஒரு விஷயம் சங்கியால் டவுசர் போட்டிருப்பாங்க அப்போ அது தெரிஞ்சிருச்சு நாம இதுவரைக்கும் உழைத்த உழைப்புக்கு நம்ம உழைச்ச உழைப்பு இல்ல ஐம்பதாயிரம் மாவீரர்களுடைய சிந்திய ரத்தத்திற்கு நூறாண்டு காலமாக நம்முடைய முன்னோர்கள் தூக்கி பிடித்த தமிழ் தேசியத்திற்கு ஒரு விடிவு வரப்போகுது மணியரசனும் தமிழரசனும் கலிய பெருமானும் கீப்பேவும் சீப்பா ஆய்த்தவனும் எல்லாரும் பேசினாங்க விழுந்துட்டாங்க விளவைக்கப்பட்டாங்க வீழ்த்தப்பட்டாங்க எல்லாரும் பேசி முடக்கப்பட்ட தமிழ் தேசியம் இன்றைக்கு எழுச்சு கொண்டிருக்கிறது அதனால தான் ஆரி அறுவடி திராவிட கோட்டை சகர்க்க முடியாது புடுங்க முடியாது உட்கார்ந்துருக்காங்க திராவிட கோட்டை சரிஞ்சு பல வருஷமாச்சு முடிஞ்சு போச்சு கதை அவன் அதாவது என்ன சொல்றான் சீமான் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தா அவனுக்கு ஆபத்துன்றான் அப்படி திராவிடம் என்பது அவனை பாதுகாக்க என்பதை அவனே சொல்றான்

அந்த பேச்சாளர்களை பத்தி நான் ரெண்டாயிரத்தி பத்து காலகட்டத்தில் இணையும் போது நான் நிறுத்துவோம்னா பேச்சாளர் பயிற்சி போட்டு அப்ப சீமானுடைய அறிவுரை அடிப்படையில் ஏன் பேச்சாளர் மாறணும் தெரியுமா நாங்க பேச்சாளர் மாறணும் வரல நான் கட்சியில கடுமையா உழைக்கணும் அப்படின்னு வந்தேன் வந்த மாவட்ட ஒரு கொடுத்த பேசிட்டு நல்லா பேசி கை திட்டு இருந்துச்சு அப்படின்ட்டாப்ல முடிஞ்சு

நானும் துருவனும் நீங்க இப்பலாவது கேள்விப்பட்ட இப்ப நம்ம படை வளர்ந்துருச்சு நம்மளே பெரிய படையா இருக்கிறோம் நம்மள யாவனும் பக்கத்துல மாட்டான் வந்தா நம்ம அடிப்பணும் தெரியும் அதான் வடிவல் சொன்னாங்களா டேய் அவன் தான் அடிப்பான்னு தெரியும்லடா அப்புறம் ஏண்டா போறீங்க நம்ம தலைமை வந்து அடிக்க வந்து அவன் தான் அடிப்பான்னு தெரியும்லடா அப்புறம் ஏண்டா போறீங்க அது மாதிரி நம்ம படை பெருத்துருச்சு அப்ப நம்ம படை சிறுசு ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டம் தூக்கு தண்டனை அந்த அந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு அப்ப இந்த ராஜீவ்காந்தி படுகொலைகளை சம்பந்தமாக கூட்டம் போடுறோம் துருவனு நானும் திருவாரூர் பக்கத்தில் ஒரு கூட்டம் தென்றல் தெங்கல் சந்திரசேகரனை யா அவங்கியிருக்காங்க அப்போ நான் போய் நான் முதல்ல பேசுகிற துருவேன் என்ன ப்ரோ பார்த்து பேசணும் ப்ரோ நான் பார்த்து பேசுகிறேன் ப்ரோ நான் போய் முதல்ல ஏர்றேன் ராஜீவ் காந்தி இறந்து கிடக்குறார் அவருடைய உடலை வந்து ஒவ்வொருத்தரும் அடையாளம் காட்டுறாங்க யாருக்குமே தெரியல ஜெயந்தி நடராஜன் வர்றாங்க வந்து ராஜீவ் காந்தி இருக்கிற மச்சத்தை பார்த்து இழுதான் ராஜீவ் காந்தி என்று கண்டுபுடித்து விட்டான்

பெரிய வேலையா பார்த்து விட்டீங்க ப்ரோ உங்களை கூட்டு வந்ததுக்கு திருவண்ணிக்கிறதா அப்ப கார் கிடையாது ஏன்ட்டுதான் கார் இருந்துச்சு அதுக்காக நீ கூட்டு போவப்பல நான் கார் ஓட்டின மாதிரி ஆச்சு அவர் வந்த மாதிரி ஆச்சு நானும் பேசுன மாதிரி ஆச்சு நானும் நீ கார் நீ நீ பேச விட்டு கார் ஓட்டுவேன் அப்படின்னு போறது சார் அவன மகிழ எல்லாம் சேர்ந்து போவோம் பேசுனா கட்ட கம்பளம் உருவிட்டாங்க நான் இந்த ஓக்ஸ் வகன் போலோ காரு வாழ்க்கையில நம்மளே அரகோர வண்டி ஓட்டுறாரு அந்த திருவாரூர் ரோட்ல நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வண்டி ஓட்டுறாரு பயந்து ஓடுறது இல்ல அவன் நூறு பேர் நிக்கிறான் நம்ம எப்படி காட்ட முடியும் நம்ம ஆளுக்கு வரும் இருபத்தி அஞ்சு ரூபாய் உட்காந்துருக்காங்க அவன் நூறு பேர் திறன்ட்டான் அடிச்சு கிளப்பி வந்த அப்புறம் வந்து ஒரு புரோட்டா கடை தஞ்சாவூர் பக்கத்தில் புரோட்டா கடை அங்கவே பட்டி இந்தா இப்ப யாரும் வரல அவங்க நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அப்படி எல்லாம் வந்து நடந்துச்சு அப்படி நிறைய நெருக்கடிகளை சந்திச்சோம் நிறைய விமர்சனங்களை சந்திச்சோம் இன்னும் விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது இதை எல்லாத்தையும் தாண்டி அண்ணன் சீமானுடைய உற்சாகம் இருக்கு பாருங்க துருவனம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வாழ்த்திருக்காப்புல நான் எல்லாம் என்னெல்லாம் அதிகபட்ச வாழ்த்து பிரிக்கும்ல போ ஓரமா உட்காரு அவ்வளவுதான் நான் எப்படியாது வாழ்த்திருவாரா அப்படின்னு நானும் போராடி முயற்சி பண்ணி வைரமுத்து கவிதைகள் எல்லாம் படிச்சு அதுக்கப்புறம் சங்க இலக்கியங்களை எல்லாம் தேடி திருக்குறள் உட்காந்து மனப்படம் இப்ப இந்த மேடகாண்ணன் சீமான்கிட்ட வாழ்த்து வாங்குறேன்டா அப்புறம் ஒரு கவிதையை போட்டேன் வைரமுத்து கவிதைய வைரமுத்து கவிதையை படிச்ச உடனே அதுக்கப்புறம் அருமையா வந்திருக்கு அதிகபட்ச அருமையா வந்திருக்கு அப்பாடா பிறவி படம் நடந்து கட்சி பத்து இந்த வாழ்த்த வாங்குறதுக்கு பத்து வருஷம் அண்ணன் சீமான் வாயிலிருந்து அந்த வாழ்த்த வாங்குறது அவ்வளவு சாதாரணமா கிடையாது அதுக்கு நாம அவ்வளவு உழைக்கணும் இப்பொழுது ரெண்டு முறை நீக்கப்பட்டேன் நாம் தமிழ் கட்சிக்கும் சாட்டையும் சம்பந்தம் இருந்துச்சு இன்றைக்கு ஒவ்வொரு காணொலியும் பார்த்துவிட்டு முதல் ஆளாக தம்பி சிறப்பா வந்து அருமையா வந்து இன்றைக்கு சாட்டை ஒரு பதினெட்டு லட்சம் பேரை போய் சேர்ந்திருக்கு ஒரு காணொலி போட்டா பத்து லட்சம் பேர் பாக்கணும் அது அத்தனைக்கும் பின்னால இருப்பது அண்ணன் சீமானுடைய அந்த உத்வேகம் தான் ஏன்னா உத்வேகம் பாராட்டி இல்ல தட்டி ஒரு குயவன் பானை செய்கிற போது தட்டி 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 அந்த பானை அழகான பானையாக மாற்றுவது போல என்னை தட்டி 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 உருவாக்கியது அண்ணன் சீமான் அதுல நான் பெருமை அடைகிறேன் இந்த மாநாட்டை இது வந்து திருச்சி ஜல்லிக்கட்டு ராஜேஷ் பிரபு தனபாலு மகில துறைமுறைகளின் ஒவ்வொருவரும் இணைந்து இது தனிப்பட்ட மாநாடு கிடையாது திருச்சியின் கிடையாது உலக தமிழர்களின் மாநாடு நம் குடும்ப திருவிழா அதனால ஒவ்வொருத்தரும் நம் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் இதுக்கு காணொலி வெளியிடணும் தகவல் தொழில்நுட்பத்துறை தகவல் தொழில்நுட்ப நாம தமிழ் கட்சியில் இருப்பது போல வேற எந்த கட்சியிலும் கிடையாது ஏன்னா இவன் பத்து மணி நேரம் வேலை பார்ப்பான் அப்புறம் பத்து மணிக்கு படுத்துருவான் மத்த கட்சியில இங்க நம்மளு பத்து மணி நேரம் இங்க இந்தியாவில் வேலை பார்ப்பான் அங்க அமெரிக்கா கிளம்பிடுவான் அடுத்து ஆஸ்திரேலியா கிளம்புவான் அடுத்த கனடால உலகம் டுவெண்டி போர் இன்டு செவன் இயங்கக்கூடிய ஒரே தகவல் தொழில்நுட்ப பாசனை அது நாம் தான்

சரி விவசாயி முடுங்க ஐயா திருப்பி ஒரு விவசாயம் கொடுத்தாங்க ஏய் இது திருப்பி கொடுத்தது விவசாயினடா எங்க அண்ணன்டா அது அதை வச்சு அடிச்சு அப்படி ஒரு தகவல் தொழில்நுட்ப பாசனை வந்து நமக்கு கிடைச்சிருக்கு இப்போ வந்து பொதுவாவே வந்து அணில் விஷயம் கத்தும் அது ஏற்கனவே விசில் அடிக்கும் அது பொறிகடையை கிடைக்கிறதுக்கே அல்லாடும் இப்ப கூடுதலாக விசில கூட வாங்கி வச்சிருக்காங்க அது ஏற்கனவே விசில் அடிக்கும் விசில கொண்டு வாங்கி நான் தெரிஞ்சிருக்க பாருங்க தேர்தலுக்கு விசில் அடிச்சான் குஞ்சு எனக்கு விசில கொடு இவன் விவசாயத்தை காப்பா எனக்கு விவசாய கொடு அது சரியா கொடுத்துருக்கான் இது நாங்க தேர்தல் ஆணைய அதிகாரிய பாராட்டுகிறோம் வாழ்த்துக்கிறோம் அதனால இந்த இந்த தேர்தல் கிளம்புவது இதே போல மகிழ்ச்சியாக உற்சாகமாக இந்த மாநாட்டையும் தேர்தல் களத்தையும் நம்ம என்ன நமக்கு எந்த தயக்கம் இல்ல நம்ம அண்ண நம்மளை யார்ட்டையும் அடமான வைக்கல அந்த பெருமை நமக்கு இருக்கு நான் திமுரோடு நிற்கிறேன் நாம் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் என்பதுல திமுரா இருக்கிற சர்வமா இருக்கிற ஆணவத்தோடு நிற்கிறேன் ஏன்னா எங்ககிட்ட கொள்கை இருக்கு அந்த கொள்கை அடமானம் வைக்கல மத்த கட்சியில பாத்தீங்கன்னா கொள்கை பரப்பு செல்லல வெறும் பரப்புரை செயலாளர் என்னடா இது பரப்புரை செயலாளர் போட்டுருக்காங்களே எதனா பரப்ப நீ எதையாவது பரப்புடா அவன் போய் கேட்டிருக்கான் நான் இப்ப எதை பரப்ப நீ எதையாவது பரப்புட்டாங்க

அந்த குரல் பதிவை கேட்டுட்டாலே நமக்கு அடி நம்ம சாதாரணமாவே ஆடுவோம் சிலங்கை கட்டினா அது மாதிரிதான் அதனால நம்ம படை உற்சாகமான படை வீடு கொண்ட படை இந்த படையோடு இந்த மாநாட்டையும் தேர்தலை அணுகும் நம்ம கிட்ட எதிர்கொள்ள எவங்கிட்டையும் படை இல்ல திராவிடமோ இந்திய தேசியமோ தமிழ் தேசியம் வெல்லும் என்பதை இந்த களத்தில் நிறுவிப்போம் நன்றி வணக்கம் அடுத்ததாக மாநில தகவல்